Good morning. தமிழில் ரொம்ப அழகான ஒரு பழமொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாருக்குமே தேவை. நம்மளை வந்து தப்பான டிசிஷன் எடுக்க விடாமல் இதை பார்த்துக்கும். சி, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஓகே, நண்பர்கள் இல்லை பேரண்ட்ஸ் இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஓகே, யாராக வேணாலும் இருக்கலாம். நம்ம கூட இருக்கும் பொழுது ச்சே ஒரு அன்பாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களால நமக்கு எந்த ஒரு ஹாப்பினஸும் கிடைக்க மாட்டேங்குது, சிடு சிடுன்னு பேசுகிறாங்க, டைமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை தேடுவோம். ஓகே, அவங்க அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும் நம்ம கூட இருக்கவங்க எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அந்த பழமொழி சொல்லுவாங்க, இந்த கரையிலேருந்து பார்க்கும்பொழுது அங்கே அந்த கரையில் இருக்கிறது எல்லாம் பச்சையாக செழுமையாக இருக்கிற மாதிரி தெரியும். அங்கே போயிட்டு பார்க்கும்பொழுது தான் தெரியும் அங்கேயும் காய்ந்த இலைகள் இருக்கும், சருகு இருக்கும். ஓகே, தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது தான் அந்த பசுமையை போன்று தோன்றும். அந்த மாதிரி எல்லா நபர்களும் அப்படிதான். நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா சந்தோஷம் வந்து நமக்குள்ளே இருக்குது. ஓகே, வெளியில் இருக்க நபரால் நமக்கு ஹாப்பினஸை கொடுக்கவே முடியாது, வேணா எடுக்க வேண்டாம் முடியும். ஓகே, அதனால இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் யோசிங்க, சரியா? எல்லா நபர்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, யாராலையும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது, சரியா? ஸோ அது அந்த ஹாப்பினஸ் நம்மக்கிட்ட இருக்குது, ரைட்? Thank you.